Hi friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஒரு கீரை பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு நான் ஆயில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிக்கிறேன். நான் கம்மியாக தான் செய்கிறேங்க. நல்லா ஆயில் காயிட்டும். பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சது. ஒரு அரை ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. போட்டு சரி, கடலைப்பருப்பு அரை ஸ்பூன் வந்துட்டு உளுந்தும் போட்டிருக்கேன். போட்டு இது சிம்மில் வச்சு நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஆயிலில் அந்த கடலைப்பருப்பு உளுந்து காஞ்சிச்சு. இப்போ கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். இந்த ஸ்டேஜில் நான் வரமிளகா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நான் போட்டுக்கிறேன். எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். தூள் உப்பு போட்டுக்கோங்க. நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் போடுறேன். வேணுமா அதுக்கப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். அது நல்லா வதங்கட்டும். ஆனியன் நல்லா வதங்கி வரணுங்க நமக்கு. பாருங்கள், ஆனியன் நல்லா வதங்கிட்டுருக்கு. அப்பப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மண் சட்டினால சீக்கிரம் அடி பிடிச்சிரும், அதுக்காக சொல்கிறேங்க. பாருங்கள், ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுருக்க மிளகு தக்காளி கீரையை போட்டுக்கலாம். வதக்கி விட்டுக்கலாம். நல்லா டீப்பாக வதக்கலாங்க. கீரை எவ்வளோ போட்டோம் நம்ம அப்படியே சுருங்கிருங்க நம்ம போட்டதுக்கு. எப்பவுமே கீரைக்கு கொஞ்சம் ஆனியன் அதிகமாக போட்டால் டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம தண்ணி எதுவும் விடாமல் இந்த ஹீட்லேயே நல்லா வதங்கணுங்க ஆனியனு. சரி, கீரை நல்லா வதங்கணுங்க. இந்த மண் சட்டி ஹீட்டுக்கே நல்லா வதங்கிடுங்க. பாருங்கள், கீரை நல்லா வதங்கிட்டுருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வதங்கினா போதுங்க. கீரை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் தேங்காய் ஒரு 3 ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். கால் மூடி தேங்காய்ங்க. அது போட்டு நல்லா வதக்கலாம். இதை நல்லா இதில் வதக்கிக்கோங்க. தேங்காய் அப்போ தான் கெடாது நமக்கு கீரை. அதுக்காக இந்த மண் சட்டியில் செஞ்சால் அதோட டேஸ்ட்டே தனிங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், அவ்வளோதான். சூப்பரான ஒரு கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. Thank you so much for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.